ஓஹோ ஓஹோ ஏஹே
என்னடா
நீ சொல்லும் போது உனக்கு தெரியுது, நான் சொன்னா உங்களுக்கு ஆகுது.
ஜவ் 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 ஜவ்.
ஜவ்வா ஜவ்வு ஞாயிற்றுக்கிழமை
என்னடா ஜவ்வு ஞாயிற்றுக்கிழமை?
கறி போட்டவனா ஜவ்வா இருக்கும். ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
ஏய் ஏய், நான் சிரிப்பது உனக்கு வாந்தி எடுப்பது போல் தெரிகிறதா? ஓங்கி அடிச்ச பூமியில பதிஞ்சிரு, ஜாக்கிரதை.
ஆ அப்படியா?
ம் டாய் ஆர்மி.
சரி. ஓய் நானுங்களா?
ம்
நான் வழிபோக்கன் வரட்டுங்களா?
ஏய் ஏய் எலும்பு கூடு வாங்க.
ஓய் யா
என்ன வழி போக்கு இங்கன்னு புடுங்குற வேலை உனக்கு?
ஏங்க இல்லைங்க, எல்லாம் கூட்டமாக இருந்தாங்க.
ஆ
இதெல்லாம் நீங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தீங்க, எங்கே சர்க்கஸ் காட்டிட்டு இருந்தீங்க.
என்ன பண்ணிட்டு இருந்தா சர்க்கேஷா? ஏண்டா எங்களை பார்த்தா வித்த போடுற மாதிரி தெரியுது. என்ன தாய்?
ஓய் ஆ ஏ சரி.
எங்கே போய் விட்டான் மிருதன் சக்கரவர்த்தி? ஏய்,
ஓய் ஆ ஆ ஆ
அப்படி இருந்து விட்டாலும் இந்த ராஜசபையிலே இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ இன்று நடத்தக்கூடியது ஆ
மகாபாரதம். மகாபாரதத்தில் ஒரு பாகம் பகாசுரன் சண்டை
ஆ ஆ அல்லது அரக்கு மாளிகை.
அல்லது அரக்க மாளிகை.
ஆ ஆ
இப்பேரவட்டை ஒரு மாபெரும் ஒரு நாடகத்தை வைத்திருந்தால் இந்நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே.
சரி. ஆ ஆ காலை போல், வெள்ளம் போல், புலி போல, ஆ ஆ ஆ ஆ
கட்டவளது காலை போல், காட்டாட்டு வெள்ளம் போல், பாயும் புலி போல், சினம் கொண்ட வேங்கை போல், வெள்ளாட்டு பட்டியிலே வேங்கையானது பூந்தால் அந்த ஆடுகள் எப்படி நான்கு திக்குக்கு சிதறி ஓடுகிறதோ அதை போல வந்திருக்கிறேனே.
ஆ ஆ
நான் யார்?
ஆ ஆ யாரு?
பேர் என்ன?
பேர் என்ன?
நாடு என்ன?
ஆ ஆ ஆ
நகரம் என்ன? என்னுடைய குலம் கோத்திரங்கள் என்ன?
அதெல்லாம் சொன்னாதானே தெரியும். என்ன கேட்டா என்னன்னு?
அந்த குருநாடு குருகுலமா
சும்மா பொண்ணுக்கு வேலையா இருக்கிறீங்களா? அல்ல போதும் அவருங்க பேர்.
குட்டி மக்கள் ஐந்து பேரு
அவன் ஒருத்தன் வந்தான் சொன்னாலும் கூட ஆரம்பிச்சான்.
கூட
சரி
நம்ம யூடியூப்பில் காமெடி பார்த்துட்டு சென்னை, மதுரை, புதுக்கோட்டை அங்கெல்லாம் போகிறாங்க.
ம்
நம்ம தான் கடை கடன்னு போயிடும்.
நாங்கள் பாண்டு மக்கள் ஐந்து பேரு
கடையும் போகணும், காமெடியும் போக வேண்டியதுதான்.
அந்த வேகத்தில் கொஞ்சம் உள்ளார போய் சொல்லிவிட்டாங்க, காமெடி பண்ண சொல்லி.
ஆமா,
பூராலாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. ஃபஸ்ட்லேருந்து இப்படி அந்த மாதிரி தான் சொல்லிட்டு
ம்.
அந்த குருநாடே குருகுலமா ஐ நாங்கள் குந்தி மக்கள் மதமா ஐந்து பேரு.
ஓஹோ.
எல்லாத்துக்கும் அந்த குரூப்பு கொண்டு வரல அப்படின்னு எல்லாத்துக்கும்.
அந்த நீ நடந்தால் எதிரியா?
ஆ அடுத்த வரைக்கும்
ஆ எப்படி எப்படி எப்படிங்க?
இதுக்கு மேலே உங்களை மட்டும் அவங்கள
இன்னொரு
மதமா
ஆ
மட்டும்
குரூப் இருக்குது.
என்னுடைய குலம்
ஆ
அது நான் முன்னாடியே சொல்லி வச்சிருக்கேன்.
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவராஜர்கள்.
குருநாடு குருகுலம் அஞ்சு பேரு.
ஆம்,
சரி.
ஒரு ஒருத்தருக்கு
சத்தியம் தவறாதே சண்டர் குலத்திலே பிறந்தவர்கள்.
ஆ ஓ, சத்தியம் தவறாத சந்திரகுலம்.
அந்த முன்ன
ஆம், கோடு
ஆஹா.
நிறுத்தினா அவங்க கிட்ட
தவறாதே
ஆ
பாட்டு வாங்கி கொடுத்தாங்க.
குருகுலவம்சத்திலே பிறந்தவர்கள்.
ஓஹோ,
நாங்கள் பாண்டவரோ ஐந்து பேர்.
பேசிட்டு வந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டு
அப்படிங்களா?
ஆமாம் மாதவா, பாண்டவர் ஐந்து பேர் என்றார்.
யார் யாருங்க? ஆ ஆ அதுல உங்க பேர் என்ன?
அதிலே வீரம், தீரம், புஜபலம், பராக்கிரம், யானையேற்றம், குதிரையேற்றம், மல்யுத்தம், இப்படி பல விதமான பயிற்சியை கற்றுணர்ந்து வீர திருமகனாகிய என்னுடைய பேரோ மதம் கொண்ட வீரனோ என்னுடைய பேர்.
ஆ வீரம், வீரம், பலம், பராக்கிரமம், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பீமசேனனுக்கு, பீமசேனனுக்கு, பீமசேனனுக்கு. ஆ சரிங்க.
ம்
மதம் கொண்ட பீமசேனன் பலசாலி.
ஆம்
சரி, நீங்க அஞ்சு பேர் நீங்களே,
ஆம்
யார் யாரு?
ம் ஆம்.
ஆ சொல்லுங்க.
அந்த குந்தி பாவித்தில முன்ன பிறந்தவரா அந்த பாண்டிராஜன் பெற்றெடுத்த தருமராஜ எனது அண்ணனா.
யாரு உங்க அண்ணாவா?
ஆமா, அந்த தருமருக்கு நேர் இளையவனா.
எங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டான்,
அவன் அப்பயே கொண்டு போயிட்டான்.
ஃப்ளாட் ஆகி போயிட்டானா?
எங்கே போயிட்டானே தெரியல.
அந்த பாண்டிராஜன் பெற்றெடுத்த பீமசேன எனது பையனா.
அந்த பீமனுக்கு நேர் இளையவனா அந்த பாண்டுராஜன் பெற்றெடுத்த அர்ஜுனனா எனது தம்பியா?
யார் அர்ஜுனனா?
ஆமா. மாதவா
ஆ, யார் யாருங்க?
மாதவா, பாண்டவர் ஐந்து பேர் என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அந்த ஐவரிலே எல்லோருக்கும் முன் பிறந்தவர், பொறுமையிலே சிறந்தவர், தாரா புகழ் படித்து தர்மராஜனோ என்னுடைய மூத்த அண்ணன்.
ஓ தருமர்.
ஆ, அந்த தருமருக்கு நேர் இளையவனாகிய பதினான்காயிரம் கஜேந்திர வனமளித்து மதகரி பீமசேனன் என்னுடைய பேர்.
சரி. ஆ ஆ உங்க பேரு. நீங்க ரெண்டாவது.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மூன்றாவதாக இருவருக்கு மூத்தவன், இருவருக்கு இளையவன். பங்குனி மாதம் பதினோராம் தேதி பல்லிலே பரிசு வீணை, தொப்பிலே உமைய மாணிக்கம், மின்னழகு பின்னழகு, முதுகிலே இந்த மச்சனை கொண்டு ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனோ நடுவிலே பிறந்தவன்.
ஆ ஆஹா ஆ ஆ ஓஹோ, யார் அர்ஜுனனா?
மூன்றாவதாக இந்த மூன்று பேர் ஓர் தாய் பிள்ளைகள்.
சரி. ஆ ஆஹா
எங்களுக்கு அடுத்தபடியாக இன்னும் ரெண்டு பேர் வந்தார்கள், நகுலன் சகாதேவன்.
ஆ அது யாரு? நகுலன் சகாதேவன்.
ஆமா.
ஆ ஆ
இப்படி பாண்டவர்கள் ஐந்து பேர் பிறந்தோம்.
கட் பண்ணி கட் பண்ணி
அண்ணன் தம்பிங்க.
ஆ
எடுப்பீங்களா இல்லை?
சரிங்க, அஞ்சு பேர்த்து பேரை சொல்லிட்டீங்க.
ம்
ஆனா உங்களை பெத்தவங்க யாரு?
வேஷம் வர்றது
கேட்டாயே ஒரு கேள்வி,
என்ன உங்க வாயால உங்க அம்மாலண்ணா
என்னடா ஆயலம்மன்.
என்ன கேட்டா ஒரு கேள்வின்னு சலிச்சுக்கிறீங்க?
ம் இப்படி பாண்டவர் ஐந்து பேராக இருந்தால் இந்த ஐவரை பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
ஆ ஆ அதான் கேக்குறேன். ஆ ஆ
அப்படியா? என் தாயாரோ குந்தியம்மா,
ஃபோன் உடஞ்சி போயிடும். ஃபோன் உடஞ்சி போயிடும்.
என் தந்தையாரோ பாண்டுராஜா, என் மந்திரிமார்களா.
என்னை ஈன்றதொரு தாயாரே,
இந்த சேனல் வந்து மூணு லட்சத்தி ஐயாயிரம் பேர் ஐநூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து இவங்க வீடியோ தான் அதிகமாக இருக்கும்.
ம்ஹும்.
இந்த வீடியோ போட்டால் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்.
ம். ம். அப்போ ஏன் இங்கே வந்து இப்படி ரீச் ஆனாங்க?
எனக்கு பேரு வைத்த மாதாவா என்
எல்லாம் டூ கே த்ரீ கே அப்படி தான்
ம்.
தந்தையாரே,
வீடியோ போடுது.
ம்.
அவ்வளோ பேர் அந்த இவங்க அந்த குரூப்னா விரும்பி பார்க்குறாங்க.
ம்.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆரம்பத்தில் நம்ம திட்டம்னா ஏன்டா நம்ம நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு
ம்.
போக வேண்டியது தான்.
என்னை பத்து மாதா
இவங்க குரூப்பு தான் அதிகமாக இருக்கும் இதில்.
ம்.
லைவ் இல்லை இல்லை நம்ம லைவ் இல்லை.
நண்பா பெற்றெடுத்த
எவ்வளோ பேர் பார்த்துருக்கு? ஒன்று பாயிண்ட் எட்டு மில்லியன்லாம் பார்த்துருக்காங்க.
ம். ம். ஓ.
என்ன தாயாரே மதமா குந்தியம்மா.
நாம் இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம், அந்த ஆள் வந்திருப்பான் அன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஓஹோ.
நான் தான் வரக்கூடாது, நான் நாங்கள் வந்து உங்கள் தான் இருக்கிறோம் அப்படின்னு அவன்கிட்டயே பேசினேன்.
ம். ம். ஓ.
யாரும் எடுக்க சொல்ல விட மாட்டாங்க.
ம்ஹும்.
ஆ ஆ
மாதவா, புரிந்ததா இல்லையா உனக்கு?
எப்படி?
பத்து மாதங்கள் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி தன்னுடைய அங்கத்திலே சுமந்து பெற்று வாடா மகனே, வருங்கால இளவரசனை சந்தன கட்டளிலே.
ஆ சரி. ஆ ஆ மகனே, ஆ கட்டையில சந்தன கட்டலிலே, சந்தன கட்டலிலே.
ஏய், ஓங்கி அடிச்சுல செத்து போயிருவீங்க. ம், தங்கத்தால் தொட்டிலே, தங்கத்தால் தொட்டி.
ஆ தங்கத்தல தங்கத்தல தொட்டியில. ஆ
தொட்டி எந்த தொட்டியா?
தொட்டல் தொட்டல். ஆ
உனக்கு நேரம் சரி,
ஓய் இல்ல தங்கத்தலப்பா
உனக்கு நேரம் சரியில்லை என்று நினைக்கிறேன்.
இல்லைங்க, தங்க தொட்டல்.
ம், இப்படி எங்களை பெற்றெடுத்து ஆளாக்கி வாலிபம் செய்து எங்களுக்கோ இரண்டு பேர்கள் தாயார்கள், குந்தி மந்தாரி.
ஆ ஆ ஆ ஆ யார் யாரு? குந்தி மந்தாரை.
ஆம், என் தந்தையாரோ வெள்ளப்பாண்டு மகாராஜன்.
சரி. ஆ ஆஹா சரி சரிங்க.
ம், இப்படி குந்தி மந்தாரிக்கும் வெள்ளப்பாண்டு மகாராஜனுக்கு நாங்கள் பாண்டவரோ ஐந்து பேர் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ இப்போ சொன்ன அஞ்சு பேருமே அவங்களுக்கு பிறந்தவங்க.
ஆமா, அப்படி குந்தமாதேவிக்கு தருமன், பீமன், அர்ஜுனன் இப்படி மூன்று பேர் பிறந்தோம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
மந்தராதேவிக்கு நகுலன், சகாதேவன் இப்படி ஐந்து பேர் பிறக்க மாதவா, என் தந்தையார் கூட பிறந்தவங்களோ அண்ணன் தம்பி மூன்று பேர்.
ஆ மூன்று பேரு.
ஆமா, இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தாபனத்தை ஆண்டு வருகிறாரே என்னுடைய பெரியப்பா ஆகிய யார்?
யாரு? ஆ ஆ ஆ யார்?
திருநாட்டி மன்னன்.
திருதராட்டியன்.
ஆமா, அவருக்கு அடுத்தபடியாக என்னுடைய தந்தையார் பாண்டு மன்னன்.
ஆ ஆ சரி.
பாண்டு மன்னனுக்கு அடுத்தபடியாக விதுர்ண மகாராஜன்.
ஆ சரிங்க.
இப்படி மூன்று பேர் அண்ணன் தம்பி பிறக்க என் தாய் தந்தை நாங்கள் பாண்டவர் ஐந்து பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனைங்க?
ஆனால் திருநாட்டி மன்னனுக்கு காந்தாரி அம்மைக்கு எத்தனை பேர் பிறந்தார்கள்? நூத்தி ஒரு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஓ, அவங்களுக்கு
ஆண் பிள்ளைகளோ சரியாக நூறு பேர்.
ஆஹா ஆ
கடைசியாக ஒரு பெண் பிள்ளை பிறந்ததனால் மொத்த கணக்கில் நூத்தி ஒரு பிள்ளைகள் பிறந்தார்.
ஆ அப்படியா?
ஆமா.
ஆ ஆ ஆ
இதோ அப்படி பிறந்திருந்தாலும் பாடசாலைக்கு சென்றால் எங்க போனாலும் இந்த பாண்டவர் ஐவராஜர் தான் வெற்றி வெற்றி என்று வெற்றி முரசு கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ அட, உங்களுக்கே வெற்றி.
ஆமா.
ஆ ஆ ஆ
அதாவது அப்பொழுது என்னடா ஆச்சரியமா இருக்கிறது, நாம் இருப்பது நூறு பேர், பாண்டவர் இருப்பது ஐந்து பேர்.
ஆ ஆ ஐந்து பேர்.
அந்த சின்ன இந்த சின்ன வயதிலே போட்டி பொறாமையானது ஏற்பட்டது துரியோதனுக்கு.
ஆ அப்படிங்களா?
ஏன் பாடசாலைக்கு சென்றால் முதல் மாணவனாக பேர் எடுப்பது நாங்கள்.
எல்லா இதுலையும் நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு. ஆ ஆஹா ஆ ஆ ஆ
என்ன எந்த ஒரு வில் பயிற்சி, யானையேற்றம், குதிரையேற்றம், இப்படி பலவிதமான பயிற்சிகளை எல்லோருக்கும் நாங்களே முதலிடமா வரும்.
ஆ சரி சரி.
அதாவது ஆமா, இருந்தால் சுருக்கமாக ஒரு கதை.
அதனால அதுல இருந்து பொறாமையா இருக்குது. ஆ ஆ எப்படி?
ஏனென்றால் வீடு நிறைஞ்ச பொருள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ அறிவுக்கு வேலை, ஆ மூளைக்கு வேலை, ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது என்னுடைய குருநாதர் சொன்னார், ஆசிரியர், அதாவது ஒரு பயிற்சி வச்சார், அறிவுக்கு வேலை, ஆ எப்படி மூளைக்கு வேலை. அப்பொழுது பாண்டவர்களே கௌரவர்களே, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதாவது ஒரு பயிற்சி.
ஆஹா பயிற்சி.
நான் சொல்லக்கூடியவை யாருக்கு அறிவு இருக்குது இல்லை என்று இதிலே கொண்டு கொள்ளலாம், தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ தெரிஞ்சுக்கலாம், ஆ ஆ
அப்படி என்று அடைபெற்ற பேரும் நூத்தி ஐந்து பேரை நிறுத்தி வீடு நிறைஞ்ச பொருள் என்ன?
ஆ ஆ ஆ வீட்டு நிறைச்ச பொருள் கொண்டு வந்து வைங்க.
ஆமா, எதை வைத்தால் வீடு நிறையும் அப்படி என்று ஒரு பயிற்சி வச்சார்.
ஆ ஆ ஆஹா சரி.
அப்பொழுது துரியோதனன் என்ன செஞ்சா, அஞ்சாறு மாட்டு வண்டி பூட்டினா போனா வக்கிப்பில் போய் லோடு லோடா கொண்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ள போட்டு கதவை சாத்த முடியாத அளவுக்கு போட்டு கதவை பிதுங்கிட்டு வர்ற அளவுக்கு போட்டு அடைச்சிட்டான்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ போட்டு ஆ ஆ அட அதான் வீட்டு நிறைஞ்சு போச்சு.
வீடு நிறைஞ்சு போச்சு அப்படின்னு ஆசிரியர் கூப்பிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து பார்த்தார். ஆ ஐயா, இதோ நீங்க சொன்ன பிரகாரமாக இந்த வீடு நிறைஞ்ச பொருள் வாங்கி வச்சிருக்கிறேன், கதவை திறக்க முடியல, நீங்களே பாருங்க.
ஆ ஆ வாங்கி வச்சிருக்கிறேன், ஆ ஆ சரி.
அப்புறம் அதை போய் பார்த்த உடனே சரி, அது ஒரு புறமாக இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
என் அண்ணாராகிய தருமராசனை அழைத்தார். தருமராஜன் அழைத்து, தர்மநந்தனா, வீடு நிறைஞ்ச பொருள் துரியோதன இந்த வக்கிமல் கொண்டது வீடு பூரா அடைச்சிட்டான்.
ஆ ஆ ஆ அடிச்சிட்டான்.
அன்னுடைய அவனுடைய அறிவுக்கு அவன் செஞ்சிருக்கிறான், வர முடியாது.
அது உள்ள போக முடியாது, வெளியே வரவும் முடியாது. ஆ ஆ எப்படி நீ வாங்கி வை பார்க்கலாம்.
அதனால உன்னுடைய அறிவு என்ன, வீடு நிறைஞ்ச பொருள் என்னன்னு சொன்ன அப்படின்னு எனக்கு சொன்னார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது என் அண்ணாருக்கு சொன்னார். தருமண்ணா தர்மராஜன் என்ன செய்தார், ஒரு விளக்கு எடுத்து சென்று அந்த வீட்டுல ஒரு விளக்க போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ தீபமேற்றி ஆ ஆ
தீபம் ஏற்றி வச்சாங்க. அந்த தீபம் ஏற்ற உடனே அது சுடருட்டு எரிந்தது.
ஓ, நடு வீட்டுல வச்சுட்டாங்க ஒரு விளக்கு பத்த வச்சு.
ஆமா, அது சுடருட்டு எரிஞ்சதுல வீடு பூரா பிரகாசமா இருந்தது.
ஆ ஆ அடாடாடா, வீடு வீடு பூரா வெளிச்சம் நிறைஞ்சு போச்சு.
வீடே நிறைஞ்சு போய்விட்டது, நிறைஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது துரியோதனை கூப்பிட்டான், ஏண்டா அறிவு கெட்டவனே, வீடு நிறைஞ்ச பொருள் தருமநந்தன் பாரு, பிரகாசமா ஒரு தீபம் ஏத்தி அந்த வீடு பூரா பிரகாசமாக ஒலிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ அறிவில்லாதவன் இப்படி கொண்டு வந்து வைக்கப்பிள்ள வீட்டுல போய் துணிச்சு வச்சிருக்கடியா, நீ புத்திசாலியா அவன் புத்திசாலியாடா அப்படின்னு அவர் சொல்றார்.
ஆ உள்ள போறதுக்கு வர்றதுக்கு இல்லாம ஆ ஆ அப்படின்னு ஆ ஆஹா ஆ ஆ
சொன்ன உடனே அப்பொழுது அவனுக்கு அகோரமான கோபம் வந்தது, போட்டி பொறாமை.
ஓ, அதுல இருந்தே அவங்களுக்கு பொறாமை ஏற்பட்டுச்சு. ஆஹா ஆ ஆ
அப்புறம் அதோட போனதா சில நாளுக்கு பிறகு
ஆ
மாங்கனி, பெரிய மாமரம்.
ஆ மாமரம்.
ஆமா, அந்த மாமரத்துல அண்ணன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேரு மேல ஏறிட்டாங்க.
ஆ ஆ ஆஹா சரி, யாரு?
யாரு?
துரியோதனாதி.
துரியனுடைய அண்ணன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேரு மரத்து மேல ஏறி காய் மாங் மாங்கனியை பறிக்கலாம்னு மேல ஏறிட்டாங்க.
ஆ மா ஆ ஆ ஆ ஆ எப்படி?
நான் என்ன செஞ்சேன், இங்கிருந்து வந்தேன். எப்படி வந்தேன்? அப்படியே கிட்டீர் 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 கிட்டீர்னு போன வேகத்துல எட்டி உழைச்சேன்.
ஆ ஆ உன் கதை வேணும், ஒரு வெங்காயம் போனா போயா. என்ன கேட்கறவனே உதைக்கிறதுக்கு வர்றீங்க?
ஏனா இல்லப்பா, நடந்தது விஷயம்.
அதுக்காக என்ன உதைக்கிறதுக்கு வர்றதா?
ஆஹ், இப்படிதான் நடந்ததுன்னு மரத்தை மேல கஷ்டப்பட்டு மரம் ஏறி மாங்கனி பறிச்சாங்க.
சரி.
நான் அங்கிருந்து வந்த வேகத்துல அப்படியே நடந்து வந்த பாரு,
ஆ இரு, அந்த பக்கமே சொல்லுங்க. இங்க மறுபடியும் ஒரு சில உதைப்பீங்க.
இப்படி வந்த வேகத்துல அந்த மரத்தை எட்டி கிட்டே என்று வந்தேன்.
ஆ அடி மரத்தை.
ஆமா, அந்த அடிமரத்தை உதைச்ச வேகத்திலே அந்த அண்ணன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அதுல இருக்கக்கூடிய மாங்கனி அனைத்துமே அப்படியே கீழே பொத்து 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 கீழே விழுந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடா, நீங்க அந்த மரத்தை உதைச்ச, அடி மரத்தை உதைச்ச அந்த அதிர்ச்சி.
வேகத்துல அந்த பழமும் காயும் அந்த துரியனுடைய அண்ணன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் எல்லாரும் கீழே பொத்து பொத்து கீழே விழுந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடாடா.
அப்பொழுது துரிய நினைச்சா, என்னடா அதிசயமா இருக்குது, இந்த வயதிலேயே இப்பேறப்பட்ட பலசாலியா இருக்கிறானே, இவன் வளர்ந்துட்டா முதல் எதிரி நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் போட்டி பொறாமையாகவே எங்களை அழிக்க வேண்டும் என்று சதி திட்டமே தீர்த்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ இவனுக்கு இருக்கிறானே. ஆ ஆஹா ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா,
ஆ பாக்குறதா நான் பேசுறத பிடிக்கிறதெல்லாம்.
அதான் உதட்டிலே உறவு, இந்த உள் மனசிலே பகை.
ஆ ஆ ஆஹா சரி.
பகை வைத்துக் கொண்டு பாண்டவரை உயிரோடு இருந்தால் நமக்கு எந்த ஒரு பயிற்சி வைத்தாலும் ஜெயம் பெற முடியாது அப்படின்னு எத்தனையோ சதியெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறான்.
ஆ ஆ ஆஹா சரி சரி.
ஆனால் அனைத்துமே நாங்களே வெற்றி பெற்று வெற்றி பெற்றே வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ இப்போ உங்க அண்ணார் தருமருக்கு இளவரசு பட்டம் கட்டணும்னு சொல்லி ஏற்பாடு பண்றீங்க.
ஆமா, அதாவது சின்ன சிறு பிள்ளையாக இருந்தோம், வளர்ந்தோம், வாலிபமாயிட்டோம்.
ஆ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனாலே என்ன அண்ணாருக்கு எல்லோருக்கும் மூத்தவர் அவர், இளவரச பட்டம் கட்ட வேண்டும் அப்படின்னு குரு பெரியோர்களெல்லாம் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆலோசனை செய்கிறார்கள்.
ஆ ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ அம்மா கூட்டி வர சொன்னாங்க உங்களை.
அதுக்கு முன்பதாக நீ எதுக்கு வந்தாய்? என்னவா?
உங்களையும் அண்ணன் தருமர் அவரை சந்திச்சிட்டேன், அவர்கிட்டயும் சொல்லிட்டேன், வந்துட்டு இருக்கிறாரு.
சரி.
உங்களையும் தம்பிங்களையெல்லாம் கூட்டிட்டு வா அப்படின்ட்டாரு.
மாதவா, என் அண்ணார் அழைப்பதாக இருந்தால், என் தாய் அழைப்பதாக இருந்தால் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ ஆ ஆ இருக்கும்.
விஷயம் இல்லாத அழைக்க மாட்டார்கள்.
ஆ ஆமா.
அதனாலே சீக்கிரமாக என்று என் அண்ணாரையும் என் தாயாரையும் சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ சரி வா போலாம்.
போலாமா? வா போலாம்.
ஆ
மூலமந்திர அருங்க வாசகா கணபதி சரணம். முத்தனாரே வந்து காருமே கணபதி சரணம். வேலவென்று உன் பிறந்தாளா கணபதி சரணம். கஞ்சமுன்ன பாதமையரே கணபதி சரணம்.
எங்களை காக்க வேண்டுமே கணபதிய சரணம்.
பேர் என்னம்மா?
தார போல தாரு கண்டவா கணபதிய சரணம்.
ஆடுறா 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 டேய் ஆடுறா. பாரு பாரு.
அருகே விநாயகனை வந்து காருமே கணபதிய சரணம். ஆ மூலமந்திர ஓடு.